الحي القيوم من كل ذنب وخطيئة وحتوب أسأل توبة. உன் பிழை உலகெல்லாம் ஒழிக்க பாரமோ, தன் பிழை கைபட தனக்கு நோவுமோ, கண் பிழை மனதினிற்கான நீதியோ.
ஆமீன்.
என் பிழை நீ பொறு இலாஹி, எங்கள் பிழையை நீ பொறு இலாஹி நாயனே.
ஆமீன்.
கல்லா பிழையோ கருதா பிழையோ கசிந்து நிலை நில்லா பிழையோ நினையா பிழையோ நேர்ந்து அஞ்சில் ஒன்றை சொல்லா பிழையோ துதியா பிழையோ உன்னை தொழா பிழையோ எல்லா பிழையோ நீதான் பொறுப்பாய் எங்கள் இறையவனே. சங்கைக்குரியவர்களே, இந்த உன்னதமான மஜ்லிஸிற்கு எங்கள் அருமை உஸ்தாதுனா சுன்னத்துல் ஜமாத்துடைய போர்வால் என்று உலகத்தில் உலகமெங்கும் வாழக்கூடிய தமிழ் பேசக்கூடிய நல்ல உள்ளங்கள் அனைவர்களுக்கும் மிகவும் பிரபல்யமான சங்கைக்குரிய உஸ்தாதுனா ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் அவர்கள் இந்த மஜ்லிஸ்க்கு அவர்கள் தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கும் நமக்கும் நம் அனைவர்களுக்கும் எல்லா விதமான ஹைறுகளையும் பரக்கத்துகளையும் தந்து பிறந்திருக்கக்கூடிய இந்த உன்னதமான ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாம் புதிய வருடத்துடைய அனைத்து நலவுகளையும் நன்மைகளையும் சிறப்புகளையும் பலன்களையும் பரிபூர்ணமாக தந்தருள் புரிவாராக. இந்த புதிய வருடத்தில் உள்ள எல்லா விதமான தீங்குகளிலிருந்தும் பலாய்களிலிருந்தும் முசீபத்துகளிலிருந்தும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு பாதுகாவலை நல்குவானாக. நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்டது. நன்றாக கேளுங்கள். நேற்றைக்கு முன்தினம் இந்த மஜ்லிஸ் துபாயிலே நடக்கிறது. நேற்றைய தினம் இலங்கையிலே நடத்தினோம். இன்றைய தினம் இந்தியாவிலே நாகூர் பாதுஷா நாயகத்துடைய ரவுதா ஷெரீப் நடத்தினோம் என்றால் வல்லமை மிக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாகூர் பாதுஷா நாயகத்தை வல்லமை மிக்கவர்களாக ஆக்கியிருக்கிறார். அவரது துஆ பரக்கத்தை கொண்டுதான் இன்றைக்கு இந்த ராத்திபை நாம் உலகமெங்கும் மலேசியா நாட்டில் நடத்தினோம். இப்படி பல பாகங்களிலே உலகத்தினுடைய அத்தனை நாடுகளிலும் அடுத்தடுத்தாக சிங்கப்பூரிலும் ஒமானிலும் ஏன் இன்னும் அமெரிக்காவிலும் நம்முடைய ராத்திப் நடத்த நடைபெற இருக்கிறது. நீங்கள் துஆ செய்யணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஆகவே இந்த ராத்தியோட நிறைவு பகுதி ஆங்கிலத்தில் வரும். என்னோட உஸ்தாத் அவருக்காக வேண்டி அதை நாம் இப்பொழுதே ஓதி, ஏனென்றால் அவர்கள் இப்பொழுது சென்னைக்கு பயணமாகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவரும் பொறுத்துக் கொள்வாராக.
ஆமீன்.
Everything that you see is from one source, and the source rule universe and more. Here start the preaching from above, and here through it with minds and whole. Life is a river flowing and free, carrying us on to a new mystery, guided by the lights of divine Let your plans comes below. Surrender to the river's flow. This will let your hearts glow. These are the preaching from above. Adhere to it with minds and soul. I am the body, I am the soul, I am the time, I am the prime, and it resonates with you because you are not separate from mine. I am the body, I am the flesh, I am the eyes, I am the ear, I am the nose, I am the mouth. If I am the whole, then who am I? Adhere to it with minds and soul. These are the preaching from above. I am the earth, I am the air, I am the fire, I am the light, I am the water, I am the sky. If I am the whole, then who am I? You are my secret, I am your secret. You are my perception, and I'm the perceiver. If perception and the perceiver are same, then what is left? Think of it. Adhere to it with minds and soul. These are the preaching from above. If you realize it, you are the tranquil that no joy nor sorrow can disturb. Adhere to it with minds and soul. These are the preaching from above.